அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். ஒரு பரிசுத்தமான மாதம் ஒரு பரிசுத்தமான இடத்தை போன்றதாகும். மக்கா ஹரம் ஷெரீஃபுக்குள் நுழைவதற்கு முன்பதாக ஒருவர் குளித்து தன்னை பரிசுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. அதனுள் இருக்கும் காலமெல்லாம் ஒருவர் தம் ஒவ்வொரு செயற்பாட்டிலும் கவனம் செலுத்த வேண்டும். இது போலவே தான் பரிசுத்த மாதமும் பரிசுத்தமாக அதனுள் நுழைய நாம் முயற்சிக்க வேண்டும். முழு மாதத்திலும் தீய செயல்களை விட்டும் தவிர்த்து நல்ல செயல்களால் அதை நிரப்பிக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு லைலத்துல் கத்ர் இரவு. அந்த இரவு ரமதான் மாதத்தில் அடங்கியுள்ளது. ரமதான் மாதத்தை வரவேற்கும் விதமாக ஷஅபான் மாதத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த மாதத்தில் நன்மைகளின் கதவுகள் திறக்கப்பட்டு அருள் வளங்கள் பொழிய துவங்கி விடுகின்றன. ரஜப் மாதம் விதைகளை விதைக்கப்படும் மாதம், ஷஅபான் மாதம் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றும் மாதம், ரமதான் மாதம் பழங்களை அறுவடை செய்யும் மாதம். அதனால் யார் ரஜப் மாதத்தில் இபாதத்தின் விதையை விதைக்கவில்லையோ, ஷஅபான் மாதத்தில் கண்ணீரின் மூலம் அதற்கு நீர் புகட்டவில்லையோ, அவர் ரமதான் மாதத்தில் ரஹ்மத்தை எவ்வாறு அறுவடை செய்ய முடியும் என மார்க்க அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மேலும் ரஜப் மாதம் உடலையும், ஷஅபான் மாதம் உள்ளத்தையும், ரமதான் மாதம் ரூஹையும் சுத்தப்படுத்துகிறது. ரஜப் மாதம் புனித மாதம் என குரானில் உள்ளது. ரமதான் மாதம் குரானில் பல இடங்களில் வந்துள்ளது. அந்த மாதத்தின் சிறப்பை பற்றி நாம் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம். ரஜபுக்கும் ரமதானுக்கும் இடையில் உள்ள இந்த ஷஅபான் மாதத்தில் நிறைய மக்கள் கவனக்குறைவாக விட்டுவிடுகின்றனர். அதிக அமல்களை செய்யாமல் இந்த மாதத்தில் கவனக்குறைவாக உள்ளனர். இதைதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மக்கள் இந்த மாதத்தில் கவனக்குறைவாக உள்ளார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் அதிகமான நோன்புகளை நோற்றுள்ளார்கள். நமது வணக்க வழிபாடுகள் அனைத்தும் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் மாதம் இந்த மாதம். நான் நோன்பாளியாக இருக்கும் நிலையில் என்னுடைய அமல்கள் உயர்த்தப்படுவதை விரும்புகின்றேன் என நபி அவர்கள் கூறி இந்த மாதத்தை சிறப்பித்துள்ளார்கள். அதனால் ஷஅபான் மாதத்தில் அதிகமான நோன்புகளை நோற்க முயற்சி செய்ய வேண்டும். இந்த மாதிரி கண்ணியப்படுத்தப்பட்ட மாதங்களில் செய்யப்படுகின்ற ஒவ்வொரு நற்செயல்களுக்கும் பல மடங்கு அதிகமாகவே கூலிகள் கிடைக்கப்பெறும். அதனால் நம்மால் முடிந்த அளவு அமல்களை செய்து நன்மைகளை அதிகம் பெற முயற்சி செய்ய வேண்டும். அந்த வகையில் இன்னைக்கு நான் ஒரு திக்ரை தான் சொல்ல போகிறேன். இந்த திக்ரை பொறுத்த வரைக்கும் வெறும் மூணு முறை நீங்கள் சொன்னால் போதும். இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் தஸ்பீக் எடுத்தால் கூட அது எல்லாத்தையும் இந்த திக்ரு மிஞ்சிவிடும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு திக்ரு இது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஃபஜ்ர் தொழுகை தொழுது அதே இடத்தில் அமர்ந்து தஸ்பீஹ் செய்து கொண்டிருந்தார்கள். நபி அவர்கள் காலை ஃபஜ்ர் தொழுகைக்கு புறப்பட்டு சென்றார்கள் வெளியே. திரும்ப துஹா தொழுதுவிட்டு இவர்கள் வீட்டுக்கு வரும்போது அவர்களின் மனைவி அதே இடத்தில் இருப்பதை பார்த்து, நான் இங்கே இருந்து சென்றது முதல் நீ இதே நிலையில்தான் இருந்தாயா என அவர்கள் மனைவியிடம் கேட்டபோது அவர்கள் ஆம் என்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உன்னிடமிருந்து சென்றதற்கு பிறகு நான்கு சொற்களை மூன்று முறை சொன்னேன். அவற்றை இன்றைக்கெல்லாம் நீ சொன்னவற்றுடன் மதிப்பிட்டால் நீ சொன்னவற்றை அது மிகைத்துவிடும் என ஒரு திக்ரை சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த திக்ரை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸீனத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸீனத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸீனத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. அல்லாஹுடைய படைப்புகளின் எண்ணிக்கை அளவுக்கும் அவன் உவக்கும் அளவுக்கும் அவனது அரியணையின் எடையளவுக்கும் அவனுடைய சொற்களின் எண்ணிக்கை அளவுக்கும் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து அவனை தூயவன் என துதிக்கின்றேன். இதே ஹதீஸ் மூணு அறிவிப்புகளை வந்திருக்கு. அதில் ஒரு அறிவிப்புகளை வார்த்தைகள் கொஞ்சம் மாறுபடும். அதாவது இதுல சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி வந்திருக்குல்ல, அந்த அறிவிப்புகள்ல சுபஹானல்லாஹி அதத ஹல்கிஹி அப்படின்னு வரும். சுபஹானல்லாஹி வரிதா நஃப்சிஹி, சுபஹானல்லாஹி வஸினத்த அர்ஷிஹி, சுபஹானல்லாஹி வமிதாத கலிமாத்திஹி அப்படின்ட்டு ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் முன்னாடி சுபஹானல்லாஹி அந்த ஒரு வார்த்தை இடம் பெற்றிருக்கும். இந்த ரெண்டு முறைகளில் எப்படி வேணாலும் நீங்கள் ஓதலாம். எந்த முறையில் ஓதுனாலும் கூலி ஒரே மாதிரி தான் இருக்கும். சில பேருக்கு வேலை ரொம்ப அதிகமாக இருக்கும், அதனால் அந்த அளவுக்கு தஸ்பீஹ் துவாலாம் செய்ய முடியாது. அது மாதிரி வேலைக்கு போகிறவங்களாம் இருப்பாங்க, ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் நிறைய பேர் வேலைக்கு போவாங்க. அவங்களாலையும் அந்த அளவுக்கு அமல்களை செய்ய முடியாது. அமல்களையும் செய்யணும், ஆனால் அதே சமயம் நம்மளுக்கு நன்மைகளும் கிடைக்கப்பெறணும், இந்த மாதத்தையும் நம்ம கண்ணியப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு துவாவை ஒரு மூணு முறை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு முழுக்க நீங்கள் தஸ்பீஹ் எடுத்தாலும் அவை எல்லாவற்றையும் இது மிஞ்சிவிடும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு திக்ரு இது. அமல்கள் செய்ய நேரமில்லையே சொல்லிட்டு கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்தை அமல்கள் எதுவும் செய்யாம வீணாக்காம இந்த ஒரு துவாவை ஒரு மூணு முறை சொல்லுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உள்ளங்களை பார்க்கின்றவன். நீங்க நினைச்சதை விட அதிகமான கூலியை இன்ஷா அல்லாஹ் அவன் கொடுப்பான்.
இன்னைக்கு இந்த துவாவை ஓதும்போது உங்களுக்கு இன்னும் அதிகமான கூலிகள் கிடைக்க பெறலாம். ஏன்னா ஷாபான் மாதம் ஒரு புறம், இன்னொரு புறம் திங்கட்கிழமை, திங்கள் மற்றும் வியாழக்கிழமை, இந்த ரெண்டு நாட்களில் தான் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும், சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும் நாள். இப்படி அனைத்து சிறப்பு அம்சங்களும் இந்த ஒரு நாளில் இருக்குது. இன்னும் இந்த நாளில் நீங்கள் நோன்பு வச்சு இந்த துவாவை ஓதி அல்லாஹ் கிட்ட பிறகு உங்கள் தேவைகளை நீங்கள் கேட்கும்போது இன்னும் சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் முடிஞ்சவங்க நோன்பு வைங்க. திங்கள் மற்றும் வியாழன் இந்த ரெண்டு நாள்லையும் நோன்பு வைக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. குறிப்பாக இந்த மாதத்தில் இந்த மாதத்தில் நாம் அதிகமாக நோன்புகளை வைக்கும்போது நபியவர்களின் வழிமுறையை பின்பற்றிய நன்மையும் நமக்கு கிடைக்கும். உடம்பு முடியாதவர்கள், நோன்பு வைக்க முடியாதவர்கள் இந்த மாதிரி நல்ல அமல்களை செய்யலாம். குறைந்த நேரத்தில் அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய இந்த மாதிரி திக்ருகளை நீங்கள் ஓதலாம். காலையில் வெறும் ஒரு மூணு முறை இந்த திக்கரை நீங்கள் ஓதுனா போதும். இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் திக்கரு எடுத்தாலும் அது எல்லாத்தையும் இது மிகைத்து விடும் என நபி அவர்கள் கூறியதிலிருந்து இந்த திக்ரு எந்த அளவுக்கு சிறப்பான ஒரு திக்ருன்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் இதுக்கு மேலே இந்த திக்கரை இது வரைக்கும் எடுக்காதவங்க இனிமேல் ஒவ்வொரு நாளும் இந்த திக்கரை எடுத்து அதிக பலன் பெறுங்க இன்ஷா அல்லாஹ். சிறப்பான மாதம், சிறப்பான நாள், சிறப்பான துவா, இந்த மூன்றும் ஒரு சேர கிடைப்பது ரொம்ப கஷ்டம். அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிங்க. இந்த துவாவை ஓதி பிறகு உங்கள் தேவைகளை நீங்கள் அல்லாஹ் கிட்ட துவா கேட்கலாம். நிச்சயமாக அல்லாஹ் அதை உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். பேசுகின்ற எனக்கும் கேட்கின்ற உங்களுக்கும் கேட்டதன்படி அமல்களை செய்யும் வாய்ப்பினை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.